முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை காதலித்துக் கொண்டு இருக்கின்றார். அது யார் என்று தெரிந்தால் நீ வாயடைத்து போவாய் பிள்ளையே. நீ எப்பொழுதும் கவலைகளால் சூழ்ந்து இருக்கின்றாய். உன்னுடைய முகம் எப்பொழுதும் வாடிப்போய் இருக்கின்றது. என் குழந்தையின் அழகான முகத்தில் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லை. எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால் தான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறவே உன் அப்பன் முருகன் நான் வந்து இருக்கின்றேன் பிள்ளையே. உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்பிக் கொண்டு இருக்கின்றார். நீ மட்டும் போதும் என்று கூறி உன்னிடம் கூடிய விரைவில் வரப்போகின்றார். நீ எப்பொழுதும் உன் துணையின் மீது அளவு கடந்த அன்பும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற உன்னுடைய ஏக்கமும் எனக்கு புரிகின்றது தங்கமே. என்னை ஒரு பொருட்டாக அவர் மதிக்கவில்லை என்று நீ கவலைப்படுகின்றாய். என்னை உதாசீனப்படுத்தினாரே என்று நீ வருத்தத்தில் இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் இப்பொழுது உன்னிடம் கூறப் போகின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்பங்களிலும் மன வருத்தத்திலும் தான் இருக்கின்றார். அவர்களை சுற்றிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உன்னை பற்றிய ஞாபகம்தான் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவராலும் மறக்கவும் முடியவில்லை, உன்னை நினைக்காமல் இருக்கவும் முடியவில்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். உனக்கே தெரியாமல் உன்னுடன் பேசுவது போல் ஒரு கற்பனையும் செய்து கொண்டு இருக்கின்றார். அந்த அளவிற்கு உன்மேல் பாசம் இருந்தாலும் உன்னிடம் வருவதற்கும் உன்னிடம் வந்து பேசுவதற்கும் கால தாமதம் ஆகின்றது தங்கமே. அவருடைய மனதை உடனடியாக மாற்ற முடியவில்லை. ஆனால் சுற்றி உள்ளவர்களும் அவருடைய மனதை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களால் கூட அது முடியவில்லை தங்கமே. உன்னுடைய துணையின் மனம் அவ்வளவு கல்லாக இருக்கின்றது. உன்னை பற்றிய நினைவுகள், நல்ல நினைவுகள் அவர் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு கசப்பான சம்பவத்தை வைத்துக்கொண்டு உன்னை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றார். ஒரு பக்கம் உன் மீது கோபமும் மறுபக்கம் உன் மீது பாசமும் வைத்து மத்தியில் தவித்துக் கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன் மீது கோபம் இருக்கிறது தவிர வெறுப்பு இல்லை.
உனக்கே தெரியாமல் உன்னை அவர் விரும்பிக் கொண்டு தான் இருக்கின்றார். அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் விதத்தில்தான் உள்ளது. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள் தங்கமே. ஓம் முருகா.